ரங்கநாதன் சார் முடிச்சு விடுங்க சார், எல்லாத்துக்குமே பூபதியே கூப்பிடுறாரு. மரியாதை சார். பேசாம அந்த பாம்பு வந்தது கொடுத்துருந்தா கூட ஒரு மணி நேரம் நின்றுக்க மாட்டிருக்கலாம் இங்க போய். சார் ரங்கநாதன் சார், என்னை மட்டும் கூப்பிட்டே இருக்கிறீங்களே, பூபதி பூபதி, எனக்கு எப்படி இருக்கு? வேற பேர் மாத்தி கூப்பிட வேண்டியதானே. நான் ஓமுருகா பி சமஸ்லா விரைந்த ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குயிக்கா வா, குயிக்கா ஓடு, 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 ஓடு. ஆ. சீக்கிரம் வாப்பா, அப்புறம் சார் கோச்சுக்குவாரு. சாம்ஸ்லாப் அணி ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் ஓமுருகா பி ஆடுகளம் இரண்டுக்கு விரைந்து அன்போடு வரும் விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் களம் காண வேண்டிய அணிகளான லைவ் SPORTS பி, அதனை எதிர்த்து சரவணா பிரஸ் காபி கடை. அதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டில் களம் காண வேண்டிய அணிகளான ஏஎல்கேசி இ, அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய அணிகளான
ஓமுருகா பி. இப்ப இந்த ஓமுருகா பி எங்க இருக்கீங்க? உங்க ஆப்பனன்ட் டீம் வந்துட்டாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
Toss win by Om Muruga.
அடுத்து ஆட வேண்டிய அணிகளான ஆடுகளம் ஒன்றில் களம் காண வேண்டிய அணிகளான Ganesh memorial red rose Tiruppur, white rose C ஆடுகளம் ஒன்றில். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளான Ganesh memorial red rose Tiruppur, அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் சி, அதனையும் அடுத்து Tiruppur sevens versus Dhanush memorial B, அதனையும் அடுத்து ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணிகளான ஸ்டீபன் நவீன் நினைவாக எம்கேபி திருப்பூர், அதனை எதிர்த்து ரெட் ரோஸ் ஊட்டி. அழைத்த மூன்று குழுக்களும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து களம் காண வேண்டிய அணிகளான லைஃப் SPORTS பி, அதனை எதிர்த்து சரவணா பிரதர்ஸ் காப்பி கடை.
சாம்சாட் அணி சாம்சாட் அணி இரண்டு புள்ளிகளும் ஓ முருகா ஏழு புள்ளிகள். களம் இரண்டில் ஓ முருகா ஏழு புள்ளிகளும் சாம்சாட் அணி ரெண்டு புள்ளிகள்.
இப்ப அந்த ரெண்டாம் நம்பர் லேச கட்டுப்பா. ரெண்டாம் நம்பர் சாம்சன் அணி இரண்டு புள்ளிகள், ஓ முருகா பனிரெண்டு புள்ளிகள். ஓ முருகா பனிரெண்டு, சாம்சன் இரண்டு புள்ளி, இரண்டு பனிரெண்டு. ஓ முருகா பனிரெண்டு புள்ளிகளும் சாம்சன் அணி இரண்டு புள்ளிகளும் பெற்றுள்ளார்கள்.
சார்ஜர் எவ்வளோ சார்ஜர்? நீங்கள் வச்சுருக்கேன். நெட்டில் போட்டுக்கணும். ஆ, நீ போடுங்க. நான் ரீசார்ஜே பண்ண. சரி, நானே வந்து வாங்கிக்கிறேன். ம்.
ஓமுருகா அணியினர் பனிரெண்டு புள்ளிகளும் சாம்சட் அணியினர் மூன்று புள்ளிகளும் பெற்றுள்ளனர். மூன்று பனிரெண்டு. களம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடங்கள். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
மாற்றோட ஆறு ஆறு
நான் என்ன விளையாடிட்டு இருக்கீங்க? ரவுண்டு போட்டு ஆடின டீம் இறங்கி வச்சுக்கிறதுக்கு ஒரு ரவுண்ட். நான் நீங்கள் ஆடினா ஆடுங்க, இல்லைன்னா எனக்கு பேசுகிறேன், எனக்கு தெரியாத நான் நான் ஃபஸ்ட் ரவுண்டு ஓம்புருகா இறங்கி வெளியே வந்தாங்க. ஓம்புருகா உள்ள இறங்கி நின்னாச்சு. ஓம்புருகா உள்ள இறங்கி நின்னதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு தள்ளி கேட்டாங்க. பசங்க வந்துட்டு இருந்தாங்க. ஒரு ரவுண்டு தள்ளி போட்டு மறுபடியும் ஒரு ரவுண்டு தள்ளி கேட்டாங்க. எப்படின்னா மறுபடியும் இப்போ மறுபடியும் அவன் அலௌன்ஸ் பண்ணிட்டு அவன் வார்ம் அப் பண்ணிட்டு சும்மா உங்களுக்கு போட்டு அவன் வார்ம் அப் பண்ணிட்டு இங்கே வந்து இங்கேயும் அடிக்கிறாங்க. யாருக்கு சொல்லுவாங்க?
ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடங்கள். கடைசி நான்கு நிமிடங்கள்.
நான் லாஸ்ட்லாம் இல்லைங்க, நான் ஒரு நாலு ரவுண்டு தான் இருக்குது. இங்கே தள்ளி விடுங்க. இதில் ரெண்டு ரவுண்டு, அதில் ரெண்டு ரவுண்டு, இங்கே தள்ளி விடுங்க. அப்படி கிடையாது. நான் மேட்ச் முடிச்சோம்னா ரவுண்டே
ஓமுருகா பதினான்கு புள்ளிகள், சாம்சட் மூன்று புள்ளிகள். மூன்று பதினான்கு.
நான் ரவுண்டா எடுங்க, நான் நீங்க தான் இறங்கணும். யாருக்குமே ரவுண்டு போடல. இப்போ எப்படி இந்த மாத்துறீங்க?
கடைசி மூன்று நிமிடங்கள். ஆடுகளம் இரண்டில் கடைசி மூன்று நிமிடங்கள்.
ஹலோ, நான் ஒரு அஞ்சு ஆடு ஆடுகளம் இரண்டில் ஒரு சிறிய அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம்னா ஆடுகளம் இரண்டில் விரைந்து வர வேண்டிய அணிகளான Tiruppur sevens Tiruppur Dhanush memorial B. ஆடுகளம் இரண்டில் விரைந்து மாற்றுங்க, நான் மாற்ற முடியாது, எனக்கு தப்பே தெரியும். ரெண்டு ரவுண்ட் ஆயிடுச்சு. ஆடுகளம் இரண்டில் விரைந்து ஆடுகளத்துக்கு வர வேண்டிய அணிகளான இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் ஆடுகளம் வர வேண்டிய அணிகளான திருப்பூர் செவன்ஸ் திருப்பூர் தனுஷ் மெமோரியல். ஆடுகளம் இரண்டில் ஒரு ஐந்து மணித்துளிகளில் விரைந்து வர வேண்டிய அணிகளான Tiruppur sevens Dhanush memorial B. அதனையும் அடுத்து ஆடுகளம் இரண்டில் வர வேண்டிய அணிகளான ஸ்டீபன் நினைவு ஸ்டீபன் நவீன் நினைவு எம்கேபி திருப்பூர், அதனை எதிர்த்து ரெட் ரோஸ் ஊட்டி.
ஹலோ
அழைத்த இரண்டு குழுக்களும் தங்களை தயார் நிலையத்திற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் முருகா பதினான்கு புள்ளிகள், சாம்சன் ஆறு புள்ளிகள், ஆறு பதினான்கு.
அதனை அடுத்து மூன்றாவது போட்டியாக மன்னிக்கவும், விரைந்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Ganesh memorial red rose Tiruppur white rose C. ஆடுகளம் இரண்டுக்கு ஆடுகளம் ஒன்றுக்கு ஆடுகளம் ஒன்றுக்கு Ganesh memorial red rose Tiruppur white rose C. ஆடுகளம் இரண்டுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் Thiru Tiruppur sevens versus Dhanush memorial B. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் கடை கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிடம்.
ஆடுகளம் இரண்டில் போட்டி முடிவடைந்தது. ஓமுருகா அணியினர் இருபது பதினாறு புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அணிக்கு வாழ்த்துக்கள். ஓமுருகா அணியினர் பதினாறு புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அணிக்கு வாழ்த்துக்கள்.
ஹலோ, நான் ஆடுகளம் இரண்டுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகளான லைஃப் SPORTS பி குறிச்சி அணியினரும் அதனை எதிர்த்து ஒயிட் ரோஸ் சி அணியினரும் விரைந்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டுக்கு மன்னிக்கவும், தனுஷ் மெமோரியல் பி ஆடுகளம் இரண்டுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் லைஃப் SPORTS குறிச்சி அணியினரும் லைஃப் SPORTS பி குறிச்சி அணியினரும் அதனை எதிர்த்து தனுஷ் மெமோரியல் பி அணியினரும் விரைந்து ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டிய அணிகளான Ganesh memorial red rose Tiruppur அணியினரும் ஒயிட் ரோஸ் சி அணியினரும் விரைந்து ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் லைஃப் SPORTS குறிச்சி அணியினரும் தனுஷ் மெமோரியல் பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றுக்கு வர வேண்டிய அணிகள் Ganesh memorial red rose Tiruppur, அதை எதிர்த்து ஒயிட் ரோஸ் சி. அதனையும் அடுத்து ஆடுகளம் இர ஆடுகளம் ஒன்றில் விளையாட வேண்டிய அணிகளான
கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ரைடு பண்ணுங்க, அப்படி உள்ள வாங்க.
ஸ்டீபன் நவீன் நினைவு எம்கேபி திருப்பூர், அதனை எதிர்த்து ரெட் ரோஸ் ஊட்டி.
First raid ஃபர்ஸ்ட் ரைடு பண்றது கொஞ்சம் உள்ள வாங்க. ஏவிபி ஆம்புலன்ஸ் சர்வீஸ் காட்டன் எடுத்துக்கிட்டு வாங்க. பஞ்சு பஞ்சு எடுத்துட்டு வாங்க.
ஆடுகளம் இரண்டில் இருக்கக்கூடிய டை SPORTS குறிச்சி அணித்தலைவர் விழாமடைக்கு வாங்க.
Last two minutes of the game. Two point R V K C. Time out by R V K C. Both team captain last minute of the game. கடைசி நிமிட ஆட்டம்.
ஆப்போசிட் டீம் இறங்கிட்டாங்க பாரு, நீங்க தான் இறங்கணும்.
நான் ஏன்னா பாவம் என்னை மட்டும் மிரட்டிட்டே இருக்கீங்க ஒரு குழந்தைய. பக்கத்துல குருநாதர் இருக்காரு. நீங்க எதுனாலும் ரங்கநாதன் சார் திட்டினதுக்கப்புறம் என்னை திட்டுங்க, அவரை மீறி என்னை திட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். இதனையடுத்து ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகளான ஹலோ ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகளான Ganesh memorial red rose Tiruppur, white rose C. நான் ஒரு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சுங்கன்னா கொஞ்சம் குயிக்கா வாங்க.